மனித வாழ்க்கையில் நாம் எந்த துறையில் இருந்தாலும், எந்த பணிகளில் இருந்தாலும், எந்த காரியங்களை செய்தாலும் எப்பொழுதும் இரண்டு விஷயங்களை மறந்துவிடக்கூடாது. ஒன்று, நம்மை படைத்த ரப்பு நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய கண்காணிப்பை விட்டும் அவனுடைய பார்வையை விட்டும் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் நாம் நீங்கியவர்கள் இல்லை என்ற ஒரு அழுத்தமான நம்பிக்கை. இரண்டாவது, எந்த நேரத்தில், எந்த வயதில், என்ன நிலையில், எந்த இடத்தில் எப்பொழுது மரணம் வரும் என்று தெரியாது. அதனாலே மரணத்தை பற்றி உண்டான சிந்தனை. இந்த இரண்டும் மனித வாழ்க்கையிலே புத்திசாலியான மனிதன் இந்த இரண்டையும் மறக்கக்கூடாது என்று சொல்வார்கள் பேரறிஞர் லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள். அருமையான பெருமக்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுக்குரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத். மனிதனுடைய எல்லா விதமான கற்பனைகளையும் மனித ஆசைகளை எல்லாம் முறியடித்து விடக்கூடிய மரணத்தை பற்றி உண்டான சிந்தனையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதுமே நினைத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னார். அப்படி நினைப்பதற்கிறதே நம்முடைய வாழ்வை ஒரு பக்குவப்படுத்தும், பாவமான செயல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும், நன்மையான அமல்களை செய்வதிலே நம்மை தூண்டும், தீய குணங்களை விட்டும் நம்மை பாதுகாக்கும். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தீர்மானம் வந்துவிட்டது என்று சொன்னால் எந்த கணக்கு கிடையாது, உடனே அஜல் வந்துடும். எப்படி மனிதனை ரிசுக்கு தேடி வருகிறதோ, ரிசுக்கு நாம ஒண்ணும் தேடி போறதில்லை, ரிசுக்கு நம்மளை தேடிதான் வருது. ரிசுக்கு எப்படி மனிதனை தேடி வருகிறதோ அதே மாதிரி அஜலும் ஒரு மனிதனுடைய முடிவும் மரணத்தை தேடித்தான் வருகிறது. 1980 டோக்கியோ விமான நிலையத்திலே தரை இறங்குவதற்கு 3 நிமிடம் தான் இருக்கிறது விமானத்திற்கு. பிரபலமான சம்பவம். 3 நிமிடங்கள் தான் அறிவிப்பு செய்து விட்டார் விமானி. தரையிறங்க போகிறது, தயாராக இருங்கள், எல்லாவற்றையும் அறிவிப்பு செய்து விட்டார். 3 நிமிடங்கள் தான் தரையிறங்க ஆரம்பித்த அந்த நேரத்தில் வெடித்து சிதறிய விமானத்திலே 250 பேர் கொஞ்ச நேரத்தில் உடனடியாக எல்லோரும் கருகிவிட்டார். உண்மையானவர்களே, நினைத்து பார்த்திருப்பார்களா? கற்பனை செய்திருப்பார்களா? எவ்வளவு பேர் வெளியிலே உறவினர்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதனாலே அல்லாஹ் நமக்கெல்லாம் நீண்ட ஹயாத்தை தர வேண்டும். அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அது கேட்காம இருக்கக்கூடாது, அதை கேட்க வேண்டும். ஆனால் மரணத்தை பற்றி உண்டான எண்ணம் உலகத்தில் நடக்கத்தானே செய்கிறது, பார்க்கத்தானே செய்கிறோம். வயது கணக்கு இருக்கிறதா? என்ன காரியம் என்று கணக்கு இருக்கிறதா உலகத்திலே? அருமையான பெருமக்களே, அஜல் வந்து விட்டது என்று சொன்னால் எந்த பெரிய வேலையில நம்ம ஈடுபட்டிருந்தாலும் சரி, இல்லை இல்ல அவர் ரொம்ப உயர்வான வேலையில் ஈடுபட்டிருக்கிறாரு, அதனால கொஞ்சம் தாமதிப்பெல்லாம் அல்லாஹ் தாமதிக்க மாட்டான். அல்லாஹு தாலா நபியுல்லாஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவிட்டான் பைத்துல் முகத்தஸை கட்டும்படி. பைத்துல் முகத்தஸை கட்டி கொண்டிருக்கிறார்கள். பைத்துல் முகத்தஸினுடைய பணிகள் நிறையவிடவில்லை. ஆனாலும் கூட கட்டி கொண்டிருக்கும் பொழுதே அஜல் வந்துருச்சு.
வேலை முடியல. அல்லாஹ் தான் கட்ட சொன்னான், அல்லாஹ் தான் கட்ட சொன்னான், வேலை முடியவில்லை, ஆனால் அஜல் வந்துருச்சு. அல்லாஹ் சொன்னா நீங்க ஒரு சேர்ல உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சாங்க. வச்சு அப்படிதான் வஃபாத்தானாங்க. ஆனா ஜின்கள் இவங்க இருந்தா தான் வேலை பார்க்கும். அல்லாஹ் அதனால உட்கார வச்சுட்டான். ஃபலம்மா கதைனா அலைஹில் மௌத்த மா தல்லஹும் அலா மௌத்திஹி இல்லா தாபத்துல் அர்தி தஅகுலு மின் சாத்தா. குர்ஆன் சொல்கிறது. அதாவது அவங்க மௌத்தாயிட்டாங்கிறத அந்த ஜின்கள்லாம் எப்ப தெரிஞ்சிச்சுன்னா கரையான் அரிக்க ஆரம்பிச்சிருச்சான். கரையான் இதுல அரிக்க ஆரம்பிக்கிறதுனா எவ்வளவு நாள் இருந்திருப்பாங்க, எவ்வளவு நாள் அப்படி இருந்திருக்கணும். இருந்தால் அந்த பொருள்ல கரையான் அரிக்கும். கரையான் அரிச்சு அதை சாஞ்ச பிறகுதான் ஆஹா நமக்கு எல்லா விதமான ரகசியமும் மறைவானதெல்லாம் தெரியும் நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, ஒரு கதை நடக்கலையேன்னு ஜின்கள் அப்பதான் விளங்குச்சுன்னு சொல்லி சொல்றான். அதாவது எந்த பெரிய வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த வேலையெல்லாம் செய்யும் பொழுது, இவ்வளவு உயர்ந்த பணிகள்லாம் செய்யும் பொழுது நமக்கு உடனடியா வராது, இந்த நேரத்துல வராதுங்கிறது அல்ல. அஜல் வந்து விட்டது என்று சொன்னால், அஜல் வந்து விட்டது என்று சொன்னால் யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி பிடிக்கணும் அல்லாஹ் பிடிச்சிருவான். அல்லாம தன்தாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வரலாறு எழுதுகிறார்கள். ஒரு மலை அடிவாரம், கடுமையான வளைவுகள் நிறைந்த ஒரு பகுதியிலே ஒரு ஆள் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு பஸ்ஸை நிறுத்துகிறார். நிறுத்துறதுக்கு உண்டான சூழலே இல்லை, அங்கன இப்படி நிறுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை நிறுத்துகிறார். ஏங்க நிறுத்துறீங்கன்னு எல்லாரும் கேட்கிறாங்க. இல்ல, ஒரு பெரிய மனுஷர் கை காட்டுறாரு, ஒரு பெரிய மனுஷர் கை காட்டுறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி யாரு பெரிய மனுஷன் ஒண்ணும் தெரியலையேன்னாங்க. ஏறி உட்கார்ந்தாரு. கொஞ்ச நேரத்துல அவரு மூத்தாயிட்டார். யாரு? டிரைவர். அப்போ ஏறி வந்த ஆள் யாருங்க? மலக்குல் மௌத் வந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க பார்வைக்கு தெரிஞ்சிருக்குது மலக்குல் மௌத். அவர் அப்படி நிப்பாட்டி வாங்கினதுனாலதான் அவ்வளவு பேர் ரூபம் விளைச்சிச்சு. அதனால தானே. இல்லை என்று சொன்னால் நிலை மாறி இருக்க வந்தவா. யாரை எந்த நேரத்தில் எப்படி எந்த கட்டத்தில் அல்லாஹ் நாடுகிறானோ அது நடக்கும். அதனால நாம துன்யாவுல மௌத்தாகாம இருக்கிறோம்னா ஒரே ஒரு வழிதான், பிறக்காம இருக்கணும், அவ்வளவுதான். பிறந்தால் என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்துதான் ஆக வேண்டும். அதனால் அதை பற்றி உண்டான ஒரு எண்ணம், புத்திசாலியான மனிதன், புத்திசாலியான மனிதன் அதை பற்றி யோசிப்பான், கவனத்தில் வைத்திருப்பான் என்று பெருமக்கள் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, கைருன் நாஸ், மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? மன் தால உம்ருஹு வ ஹஸன அமலுஹு, நீண்ட வாழ்நாளும் நல்ல அமல்களும், பேணுதலான நல்ல அமல்களை செய்கிறார், நீண்ட ஹயாத்தை பெற்றிருக்கிறார், பாக்கியமான மனிதர், மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார். அல்லாஹ் நம்மையும் அப்படி ஆக்கி அருள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், திடீர் முசீபத்துகள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டுமா? எதிர்பாராத திடீர் முசீபத்துகள் உங்களை வந்தடையாமல் இருக்க வேண்டுமானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். காலையில 3 தடவை ஓதுங்க, சாயங்காலம் 3 தடவை ஓதுங்க. காலையில 3 தடவை ஓதுனா சாயங்காலம் வர திடீரென்று ஏற்படக்கூடிய முசீபத்துகள் ஏற்படாது. அது மாதிரி மாலையில நீங்க ஓதுனீங்கன்னா அடுத்த நாள் காலை வரை திடீரென்று எதிர்பாராத முசீபத்துகள் உங்களை வந்தடையாது என்று சொல்வார். அருமையானவர்களே, அதனாலே நல்ல ஒரு புத்திசாலியான மனிதன் என்பவன் மரணத்தை பற்றி